ஸ்லாம் வலைக்கம் ராஹ்துல்லாய் வர இன்சூரன்ஸ் போடுறாங்கல்ல லைஃப் இன்சூரன்ஸ் வந்து போடக்கூடாதுன்னு வந்து சாதாரண அடிப்படை விஷயங்களுக்கே தெரியும் இப்போ புதுசாக ரீசனாக என்ன சொல்கிறாங்கன்னா இந்த மெடிக்கல் இன்சூரன்ஸ் இருக்கு பாருங்க அது வந்து போடலாம் சேல்ரி வந்து ஒருத்தவங்களுக்கு வந்து இருபதாயிரத்துக்கு கீழே இருக்கிறவங்க வந்து இந்த மெடிக்கல் இன்சூரன்ஸ் வந்து அப்ளை பண்ணலாம் அப்படின்றத இப்போ புதுசாக சொல்லிக்கிட்டு இருக்காங்க அதுக்கு தான் விளக்கம் சொல்லுவோம் சகோதரி அவர்கள் இந்த இன்சூரன்ஸ் சம்மந்தமாக கேள்வி எழுப்புகிறாங்க லைஃப் இன்சூரன்ஸ் என்பது மார்க்கத்தில் கூடாது என்பதை நம்ம உணர்ந்திருக்கோம் லைஃப் இன்சூரன்ஸ்னால் ஆயுள் காப்பீட்டு திட்டம்னு சொல்லி இன்றைக்கி என்ன செய்வாங்க வந்து உங்கள்கிட்ட இருந்து இத்தனை மா வருஷத்துக்கு நீங்கள் பணம் கட்டிட்டு வந்தீங்கன்னா ஒரு குறிப்பிட்ட வருஷத்துக்கு பிறகு நீங்கள் எவ்வளோ பணம் கட்டியிருக்கிறீங்களோ அதை விட அந்த தொகை இன்னும் கூடுதலாக உங்களுக்கு ரிட்டன் வரும் அப்படின்னு சொல்கிறாங்க இதை நாங்கள் வந்து அவங்க வேறு வேறு பேரை வச்சுக்கிடுவாங்க லோனுங்குவாங்க வேறு வேறு பேரை வச்சுக்கிடுவாங்க ஆனால் மார்க் அடிப்படையில் என்னது இது வட்டி நம்ம எந்த தொகையை கட்டுறோமோ அந்த தொகையே குறிப்பிட்ட ஆண்டுகளுக்கு பிறகு வாங்கிக்கிட்டால் பிரச்சனை இல்லை அதை கூடுதலாக வாங்குறோம்னா அந்த கூடுதல் தொகை என்னது அது வட்டி ஆயிரம் அப்போ ஆயுள் காப்பீட்டு திட்டங்கிற பேரில் இன்றைக்கு நடக்கக்கூடிய பல விஷயங்களில் வட்டி கலந்துருக்குது மார்க்கத்தில் கூடாது என்பதை நம்ம விளங்கி வச்சுருக்குறோம் ஆனால் இன்னைக்கு என்ன செய்கிறாங்கன்னா மெடிக்கல் இன்சூரன்ஸ்னு சொல்லி ஒன்று இருக்கிறது இது கூடும் என்று சொல்லி சில பேர் சொல்லிக்கிட்டு இருக்கிறதாக கேள்விப்படுகிறோம் இந்த மாதிரி மெடிக்கல் இன்சூரன்ஸ் என்பது மார்க் அடிப்படையில் கூடுமா அப்படிங்கிறது அந்த சகோதரியுடைய கேள்வியாக இருக்கிறது மெடிக்கல் இன்சூரன்ஸை பொறுத்த வரையிலும் இப்போ ஒருத்தருக்கு வந்து உடல்நிலை சரியில்லாவிட்டால் அவரிடத்தில் அந்த உடல்நிலை சரியில்லாதுங்கிறது சில சில நேரங்களில் சில டேப்லெட் போட்டாலே சில மெடிக்கலில் போய் சில மாத்திரைகள் வாங்கி சாப்பிட்டால குணப்படுத்தக்கூடிய சின்ன சின்ன வியாதிகள்னு ஒன்று இருக்குது சில நேரங்களில் அறுவை சிகிச்சை செய்யக்கூடிய அளவுக்கு அதிக நாட்கள் பெட்டில் தங்கக்கூடிய அளவுக்கு பெரிய வியாதிகளும் சில நேரங்கள்ல வரும் அந்த மாதிரி நேரங்கள்ல லட்சக்கணக்கில் செலவு செய்யக்கூடிய அளவுக்கு பெரிய வியாதிகள் வரும்போது அதற்கான பொருளாதாரம் அந்த நேரத்தில் வியாதி என்பது சொல்லி வச்சுட்டு வர்றது கிடையாது தேதி தான் உங்களுக்கு வருவேன்னு சொல்ல முடியாது திடீர்னு என்ன செய்யும் எந்த நேரத்தில் அல்லாஹ் அல்ல என்னைக்கு நாடி இருக்கிறானா திடீர்னு வந்துடும் அப்ப திடீர்னு வரும்பொழுது அந்த நேரத்துல நம்ம கையில பொருளாதாரம் இருக்குமா இல்லையாண்டு யாருக்கும் உத்தரவாதம் கொடுக்க முடியுமா எல்லாரும் நமக்கு முன்கூட்டியே எல்லாரும் காசு பணத்தை சேர்த்தா வச்சுக்கிட்டு இருப்பாங்க நம்மளுடைய நாட்டில் பொறுத்த வரையிலும் எல்லாருடைய அதிகமான மக்கள் யார் மிடில் கிளாஸாக தான் இருக்கிறாங்க நேரத்தில் ஒரு விஷயத்துக்காக ஒரு தேவைக்காக ஒரு கஷ்டப்பட்டு பொருளாதாரத்தை திரட்டி பயன்படுத்தி கொண்டிருக்கிறாங்களே தவிர திடீரென்று ஒரு பெரிய ஒரு ஒரு விபத்தோ அல்லது திடீரென்று ஒரு வியாதி வந்துவிட்டது லட்சக்கணக்கில் மருத்துவ செலவு கொடுக்குற மாதிரி ஒரு சூழல் வருது இப்படியான நிலையில் இருக்கக்கூடிய ஒருவர் திடீரென்று வரும்பொழுது அப்போ அந்த பொருளாதாரத்துக்கு எங்க போவாங்க அக்கம் பக்கத்துல உள்ளவங்கள்ட்ட கேட்பாங்க உறவினர்கள்ட்ட கேட்பாங்க எல்லாத்தையும் கேட்கும்போது எல்லாரும் எல்லா நேரத்திலும் உதவி செஞ்சிருவாங்களா எல்லாரும் அந்த எல்லாரும் காசு பண்ண முடியாது அப்ப அது மாதிரி ஒரு சூழல் வரும் பொழுது நமக்கு என்று ஒரு மெடிக்கலுக்காக மருத்துவ செலவுக்காக ஒரு தொகையை சேமிப்பாக வைத்துக் கொள்ள வேண்டும் அதற்கு நம்ம என்ன செய்யலாம் அதுக்கு ஒரு சூழலை நம்ம ஏற்படுத்தி கொள்ளலாமான்னு கேட்டா இதற்காக நமக்கு வந்து பல்வேறு நிறுவனங்கள் மெடிக்கல் இன்சூரன்ஸ் என்று சொல்லி ஒரு காப்பீட்டு திட்டத்தை நமக்கு கொண்டு வந்திருக்கிறாங்க அரசாங்கமும் வைத்திருக்கிறது அரசாங்கமும் மெடிக்கலுக்காகவே இன்சூரன்ஸ் காப்பீட்டு திட்டம் இலவசமாகவே நமக்கு அது ஒரு குறிப்பிட்ட தொகையை மட்டும் கட்டிடா போதும் அது லட்சக்கணக்கான ரூபாய் செலவு செய்யக்கூடிய ஆபரேஷன் இருந்தால் கூட கவர்மெண்ட் அதை ஏற்றுக்கிறோம் என்று சொல்லக்கூடிய அளவுக்கு அந்த மாதிரியான காப்பீட்டு திட்டங்களும் இருக்கிறது இது அல்லாமல் தனியார்களும் செய்கிறாங்க பல நிறுவனங்கள் இப்படியான மெடிக்கல் இன்சூரன்ஸ் வச்சு நடத்துறாங்க இது மார்க் அடிப்படையில் கூடுமான் என்று கேட்டால் இது மார்க் அடிப்படையில் அனுமதிக்கத்தக்க ஒன்றாக தான் இது இருக்கிறது ஏனென்று சொன்னால் இப்போ லைஃப் இன்சூரன்ஸுக்கும் இந்த மெடிக்கல் இன்சூரன்ஸுக்கும் நிறைய வித்தியாசம் இருக்குது என்ன வித்தியாசம் இருக்குது ஒரு தொகையை நம்ம கொடுக்குறோம் மெடிக்கல் இப்போ வந்து லைஃப் இன்சூரன்ஸ்னா உங்களுக்கு ஏற்கனவே விளை விளைக்கிட்டேன் ஆயுள் காப்பீட்டு திட்டத்தை பொறுத்த வரையிலும் நீங்கள் தொகையை கொடுத்த தொகையே அதை சேமிப்பாக வைத்திருந்து உங்களுக்கு என்ன செய்வாங்க அதை பண்படங்காக திருப்பி தருவாங்க இதுதான் வட்டி தெளிவான வட்டியாக இருக்குது ஆனா மெடிக்கல் இன்சூரன்ஸை பொறுத்த வரையிலும் நீங்கள் கொடுக்கக்கூடிய தொகை உங்களுக்கு கண்டிப்பாக திருப்பி வரும் என்ற உத்தரவாதம் கிடையாது நான் கொடுக்கக்கூடிய தொகை இருக்குறேன் நீங்க ஒரு மாதம் கட்டுறீங்க இல்ல வருஷத்துக்கு ஒரு தடவை கட்டுறீங்க அந்த தொகை வந்து போய்கிட்டே இருக்கு சேர்ந்துக்கிட்டு இருக்குது இந்த காசை சேர்த்து வச்சு உங்களுக்கு அதை அதையோ அல்லது அதை விட பன்மடங்காவோ திருப்பி தருவாங்களா அப்படி ரிட்டர்ன் உங்களுக்கு கண்டிப்பாக அந்த பணம் வரும் என்பதே உத்தரவாதம் கிடையாது உங்கள் ஒப்பந்தம் என்ன சொல்லும்னா இந்த பணத்தை நான் கட்டுகிறேன் கட்டும்போது இதில் ஒரு ஒரு நேரத்தில் எனக்கு நோய் நோய் பெரிய தொகை உள்ள அளவுக்கு எனக்கு ஒரு நோய் எனக்கு சொன்னால் அப்போ இந்த பொருளாதாரத்தை பயன்படுத்திக் கொள்ளலாம் என்றால் இந்த பொருளாதாரமோ அல்லது இதை விட அதிகமான தொகை வரும் பொழுது அதுக்கான அந்த உரிமத்தை என்ன செஞ்சுக்கிறோம் அந்த இன்சூரன்ஸ் கம்பெனி வந்து ஏற்றுக்கிறோம் நம்ம அதை சேர்ந்து விட்டாலே அதுக்கான குறிப்பிட்ட பொருளாதாரத்தை நம்ம கட்டிட்டு வந்தாலே என்ன ஆயிரம் சொன்னா நம்ம வந்து ஒரு பெரிய ஒரு தொகை அளவுக்கு ஒரு லட்சம் அஞ்சு லட்ச ரூபாய் அளவு ரெண்டு லட்ச ரூபாய் அளவு ஒரு வியாதிக்கு ஆபரேஷன் பண்ணக்கூடிய நிலை அல்லது மருத்துவ செலவு வந்துருச்சு இப்போ இதுக்கான நம்ம கட்டி எவ்வளோ கட்டிருப்போம் ஒரு ஐயாயிரம் தான் கட்டியிருக்கோம் வச்சுக்கிறேன் ரெண்டு லட்ச ரூபா அமௌண்ட் நம்ம கொடுக்கறான்னு சொன்னா இது வந்து பன்மடங்காக தெரியுது இது வட்டி மாறில இருக்குது என்று ஒரு கோணத்தில் சிந்திக்கும் போது அப்படி தோணலாம் ஆனால் எது வட்டி ஆகும்னா ஒரு ஒப்பந்தம் போடுறோம் எப்படி ஒப்பந்தம் போடுறோம் நான் இவ்வளோ தொகை தருவேன் இந்த தொகையை விட இன்னைக்கு திருப்பி தரும் என்ன தரணும் பன் மடங்காக தந்தால் தான் தர வேண்டும் என்று சொல்லி ஒரு ஒப்பந்தம் போடுறோம் வச்சுக்கிறங்க இது மட்டும்தான் வட்டி இது என்னது நான் உங்களுக்கு ஒரு தொகையை தருகிறேன் அந்த தொகை நீங்கள் வந்து என்ன செய்யலாம் இதே மாதிரி பல பேர்ட்ட நான் வாங்குவாங்கல்ல இந்த நிலையில் நீங்கள் என்ன செய்யலாம் யாருக்கு உடல்நிலை சரியில்லையோ அவங்களுக்கு இந்த தொகையை பயன்படுத்தி கொள்ளலாம் ஒருவேளை நான் எனக்கு மரணம் வந்து விட்டாலோ அல்லது எனக்கு நான் மரணிக்கிற வரையிலும் நல்ல ஒரு நிலை ஆரோக்கியமான நிலையில் இருந்து வாழ்ந்து விட்டாலோ எனக்கு இந்த தொகை வராது திருப்பி தர தேவையில்லை அதான் ஒப்பந்தம் திருப்பி வராது இப்போ திருப்பி வந்தே ஆக வேண்டும் என்று தான் வட்டி நீங்க கொடுக்கக்கூடிய மெடிக்கல் இன்சூரன்ஸ்ல என்னது கொடுக்கக்கூடிய தொகை கண்டிப்பாக திருப்பி வரணும்னு உத்தரவாதம் இருக்குதா இல்லை நீங்க எவ்வளவு தொகை கட்டி அந்த தொகைக்கு அளவுக்கு நீங்க வந்து நோய்வாய்பட்டு அல்லது வந்து உடல்நிலை சரியில்லாம சேர்க்கப்பட்டு லட்சக்கணக்கில் தேவைப்பட்டு அந்த மாதிரி சூழல் கண்டிப்பாக வரும் சொல்ல முடியுமா ஒருவருக்கு கண்டிப்பாக நோய்வாய்ப்படுவார்னு உத்தரவாதம் கொடுக்க முடியுமா உண்மையாது அப்ப இது என்ன செய்வாங்க இந்த கற்ற பணத்தை பொறுத்தவரையிலும் நீங்க பல ஏழைகளை யாரெல்லாம் கஷ்டப்பட்டு இருக்காங்க யாரெல்லாம் இதுல இருக்காங்களோ அவங்களை யாராவது நோய்வாய்ப்பட்டாங்கன்னா அவங்களுக்கு ஒரு பெரும் தொகை தேவைப்பட்டுச்சுன்னா நான் கொடுக்கக்கூடிய பொருளாதாரத்தை நீங்க பயன்படுத்திக்கிறீங்க நான் ஒருவேளை உடல் ஆரோக்கியத்தோடு இருந்து மரணிக்கிற வரை நான் இருந்து மரணித்து விட்டேன்னு சொன்னா என்னுடைய குடும்பத்தார்களுக்கு இந்த பணம் வராது ரிட்டர்ன் வராது அப்படித்தான ஒப்பந்தம் அப்ப அதில் சேரக்கூடிய எல்லாருக்கும் அந்த பணம் போய் சேரும்போது கிடையாது யாருக்கு உடல்நிலை சரியில்லாம போகுதோ அவங்களுக்கு மட்டும்தான் இது பயன்படுத்த முடியும் ஒருவேளை எனக்கு உடல்நிலை சரியில்லாமல் போனால் எனக்கு என்ன செய்யுங்க இந்த காப்பீடு திட்டத்தின் மூலமாக உதவி செய்யுங்கள் இதுதான் ஒப்பந்தம் அப்ப இந்த அடிப்படையில் ஒப்பந்தம் போடும்போது போது கண்டிப்பாக இந்த பணம் திரும்பி வருவது கிடையாது நாம எந்த மவுத்துங்கிறது எந்த நேரத்தில் வேணா வந்துடலாம் இப்போ நம்ம பணம் கட்டிய ஒரு மூணு மாசத்தில் ஒருத்தர் மௌத்தா போயிட்டார் கட்டின படத்தை திருப்பி தந்துருவானா திடீர்னு ஒரு ஒரு ரெண்டு வருஷம் அஞ்சு வருஷம் என்ன செய்யறாரு ஆயில் அந்த மெடிக்கல் இன்சூரன்ஸ் கட்டிட்டு வர்றாரு அஞ்சு வருஷம் கட்டிட்டார் திடீர்னு ஏதோ ஒரு விபத்தில் மௌத்தா போயிட்டார் ஆக இவர் அஞ்சு வருஷத்தில் இவ்வளோ பணம் கட்டியிருக்கிறாரு இந்த அங்கே குடும்பத்தில் வந்து மெடிக்கல் இன்சூரன்ஸ் கட்டின அவங்களுக்கு கொடுப்பா கொடுக்க போறாங்களா திருப்பி வராத திருப்பி வரா திருப்பி பண்மடங்காக வந்தாதான வட்டி இப்ப இது என்ன ஒப்பந்தம் தெரியுமா உடல்நிலை எனக்கு ஒருவேளை சரியில்லாம போய்விட்டால் உடல்நிலை கண்டிப்பாக ஒருத்தருக்கு சரியில்லாமல் போகும்போது உத்தரவாதம் கிடையாது அப்படி அப்படி மார்க்கணும் சொல்லல அல்லாஹ் நாடுனா தான் ஒருத்தருக்கு நோய் வரும் அல்லாஹ் நாடுனா தான் குணமடையும் அப்படி இருக்கிற நிலையில ஒருவேளை இறைவன் நாடி நான் நோய்வாய்ப்பட்டு ஒரு பெருந்தொகை எனக்கு தேவைப்படக்கூடிய நிலை ஏற்பட்டால் மட்டுமே நீங்கள் எனக்கு உதவி செய்யுங்கள் இதுதான் ஒப்பந்தம் இந்த மாதிரி நிலையில் இருப்பது வந்து அது வட்டியில் வராது அந்த அடிப்படையில் மெடிக்கல் இன்சூரன்ஸ் என்ன செஞ்சுக்கலாம் தாராளமாக சேர்ந்து கொள்ளலாம் அது மார்க் அடிப்படையில் அது அனுமதிக்கப்பட்ட ஒன்றாக தான் இருக்கிறது இஸ்லாம் மற்றும் சமுதாய செய்திகளை அறிந்து கொள்ள தமிழ்நாடு தவ்ஹீத் ஜமாஅத் யூடியூப் பக்கத்தை உடனடியாக சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள் மேலும் பெல் பட்டனையும் கிளிக் செய்து கொள்ளுங்கள்